வணக்கம். பல ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் மிகவும் வயதானவர்கள் மட்டும்தான் கண் பார்வை குறைபாட்டால் முகக்கண்ணாடி அணிவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். ஆனால் தற்போது இருக்கிற காலகட்டங்களில் சிறு குழந்தைகள் முதல் பலரும் முகக்கண்ணாடியை அணியும் பழக்கத்துக்கு வந்துவிட்டார்கள். உதாரணமாக ஸ்கூல் மற்றும் காலேஜ் கிளாஸ் ரூமில் பாருங்கள், ஐம்பது பேர் இருந்தால் அதில் குறைந்தது பதினைந்து பேராவது முகக்கண்ணாடியை அணிந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஏன், உங்கள் முன் பேசிக்கொண்டிருக்கும் நான் கூட முகக்கண்ணாடியை அணிந்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். அப்படியானால் ஒரு கண்ணாடியின் உதவியோடு தான் பலரால் எழுதியிருக்கிற விஷயத்தை தெளிவாக பார்க்க படிக்க முடிகிறது. முன்னாட்களிலெல்லாம் இதுபோன்ற காரியங்கள் இல்லை. பொதுவாக கண் பார்வை குறைபாடுகளுக்கு மருத்துவர்கள் இந்தந்த காய்கறிகள், இந்தந்த பழங்கள், இந்த விதமான விட்டமின்கள் நம்முடைய உடலுக்கு கிடைக்குமேயானால் கண் பார்வை குறைபாட்டை சற்று தள்ளி போடலாம் என்று சொல்லுவார்கள். என்னதான் செய்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு மனிதர்களுக்கு கண் பார்வை குறைபாடு ஏற்படுவதை நம்மால் தவிர்க்க முடியாது. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட பறவைக்கு கண் பார்வை மிக துல்லியமாக இருக்கிறது. நான் எந்த பறவையை பற்றி பேசுகிறேன் என்பது உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். ஏனென்றால் இந்த வீடியோவின் தம்ப்நெயிலில் பார்த்த உடனேயே இந்த நிகழ்ச்சியில் கழுகை பற்றி ஏதோ சில காரியங்களை பேசப் போகிறார்கள் என்று கணித்திருப்பீர்கள். ஆம், நாம் கழுகை பற்றி தான் பேசப்போகிறோம். கழுகுக்கு மிக துல்லியமாக பார்க்கக்கூடிய திறன் இயற்கையிலேயே அமைந்திருக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால், மிக துல்லியமாக பார்ப்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட வெகு தூரத்திலிருந்து ஒரு காட்சியை பார்க்கும் திறன் கழுகின் மற்றொரு சிறப்பாகும். கழுகின் பார்வையை குறித்து விஞ்ஞானம் என்ன சொல்கிறது, வேதம் என்ன சொல்கிறது என்று பல காரியங்களை பார்க்கலாம் இந்த வார வேதமும் விஞ்ஞானமும். முதலாவது வேதம் என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். யோபு முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது கூறுகிறது, உன் கற்பனையினாலே கழுகு உயர பறந்து உயரத்திலே தன் கூட்டை கட்டுமோ?
அது கன்மலையிலும் கன்மலையின் சிகரத்திலும் அரணான ஸ்தலத்திலும் தங்கி வாசம் பண்ணும். அங்கே இருந்து இரையை நோக்கும். அதன் கண்கள் தூரத்திலிருந்து அதை பார்க்கும். அதே போல ஆபகூக் ஒன்று எட்டின் கடைசி பகுதி கூறுகிறது, இரைக்கு தீவிரிக்கிற கழுகுகளைப் போல பறந்து வருவார்கள். பொதுவாக கழுகுக்கு பல சிறப்பம்சங்கள் உண்டு. நாம் ஏற்கனவே சொன்னது போல வெகு தூரத்திலிருந்து தெளிவாக பார்க்கக்கூடிய கண் பார்வை, தீவிரமாக பறந்து சென்று தன் இரையை பற்றி கொள்ளும் தன்மை, பல நாட்கள் காத்திருந்து தன்னுடைய பெலனை புதுப்பிக்கும் விதம் என பல சிறப்பம்சங்கள் உண்டு. எனவேதான் கழுகை பற்றி சில வசனங்களை ஊழியர்கள் பிரசங்கிக்க கேட்கும்போது கழுகுக்கு எவ்வளவு துல்லியமான கண் பார்வை இருக்கிறதோ அதே போல நமக்கும் துல்லியமான ஆவிக்குரிய கண் பார்வை இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஏனென்றால் நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவனை மேற்கொள்ள நம்முடைய ஆவிக்குரிய கண்களும் திறந்திருப்பது மிக மிக அவசியமாகும். எத்தனையோ தேவ பிள்ளைகள் சாட்சி சொல்லும் போதும் கூட தாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஆண்டவர் தங்களுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்தார். நாங்கள் பரலோக காட்சிகளை கண்டோம், சத்துருவின் தந்திரங்களை கண்டோம், மனிதர்களின் துர் ஆலோசனைகளை கண்டோம் என்றெல்லாம் கூறுவார்கள். எனவேதான் ஆவிக்குரிய கண்கள் மிக மிக முக்கியம் என்று நமக்கு ஊழியர்களும் பெரியோர்களும் ஆலோசனையாக சொல்லுவார்கள். கழுகின் பார்வையை பற்றி விஞ்ஞானத்தின் கண்ணோட்டம் என்ன, அதையும் சற்று பார்த்து விடுவோம். பொதுவாக கழுகின் கண்கள் பெரிதாக இருக்கின்றன. இது அதற்கு நல்ல கவனத்தை வழங்குகின்றன. கழுகுகள் தூரத்திலிருந்தே சிறிய உயிரினங்களை கூட துல்லியமாக காண முடியும். மனிதர்கள் இருக்கிற இடத்திலிருந்து தலையை அசைக்காமல் நூற்றி எண்பது டிகிரி வரை காட்சிகளை காண முடியும். ஆனால் கழுகுகளோ முன்னூற்றி நாற்பது டிகிரி வரை காட்சிகளை காண முடியும். சற்று சோதித்து பாருங்கள். நம்முடைய தலையை நேராக வைத்துக்கொண்டு இடது பக்க காட்சியிலிருந்து வலது பக்க காட்சியில் வரை தான் நம்மால் பார்க்க முடியும். அதுதான் நூற்றி எண்பது டிகிரி. ஆனால் கழுகுகளோ அப்படியல்ல. இருக்கிற இடத்திலிருந்தே கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பது டிகிரி அளவில் காட்சிகளை காண முடியுமா? மிகச்சிறிய அசைவுகளை கூட கழுகுகள் எளிதாக கண்டறிந்துவிடும். கழுகுகள் வேட்டையாடுவதில் மிக திறமை வாய்ந்தவை. துல்லியமான கண் பார்வையினால் தன்னுடைய இரையை கண்டுபிடித்தவுடன் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து தன் இரையை கவிவிடும். கழுகுகள் சுமார் இரண்டாயிரம் முதல் மூன்றாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்தாலும் கூட கீழே இருக்கக்கூடிய ஒரு சிறிய எலியை கூட கண்டுபிடித்துவிடும். அத்தனை கூர்மை நிறைந்த கழுகின் பார்வை அது. இப்படி கழுகின் பார்வையை பற்றி அறிவியல் பூர்வமாக எத்தனையோ காரியங்களை நாம் சொல்லலாம். கேட்பதற்கு மிகவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது.
கழுகின் பார்வை இத்தனை கூர்மையாக இருப்பதை நாம் அறிவியல் பூர்வமாக இப்பொழுது கேள்விப்படுவது காரியம் அல்ல. மாறாக கழுகை உண்டாக்கின கர்த்தர் கழுகின் தன்மையை பற்றி எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக வேதத்தில் எழுதி வைத்தார் பாருங்கள். அதுதான் காரியம். அந்த வசனத்தை வாசிப்போமா? யோபு முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது கூறுகிறது, உன் கற்பனையினாலே கழுகு உயர பறந்து உயரத்திலே தன் கூட்டை கட்டுமோ? அது கண்மலையிலும் கண்மலையின் சிகரத்திலும் அரணான ஸ்தலத்திலும் தங்கி வாசம் பண்ணும். அங்கே இருந்து இரையை நோக்கும். அதன் கண்கள் தூரத்திலிருந்து அதை பார்க்கும். வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.